ஹலோ கைஸ், இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜனனி வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்கான முடிவு எடுக்கிறாங்க. எப்படியாவது வந்துட்டு பார்கவிக்கு நியாயம் வாங்கி கொடுக்கணும், அவங்க அப்பா இறந்ததுக்கு நியாயம் கிடைக்கணும், தக்க தண்டனை கிடைக்கணும் தப்பு பண்ணவங்களுக்குன்றதுனால முடிவு எடுக்கிறாங்க. போலீஸை வர வச்சு எல்லா விஷயத்தையும் போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. போலீஸ் வந்துட்டு இங்கே அறிவுக்கரசியோட ஆளாக இருக்கிறனால அவங்க வந்து எஃப்ஐஆர் எடுக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இங்கே அதிரடியான முடிவு எடுக்கிறாங்க நம்மளோட ஜனனி. அங்கே இருக்கிற பசங்களை வச்சு இவங்க லைவ் போகிறாங்க. லைவ்ல என்ன போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இருக்குது, நாங்கள் இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் சொல்லிட்டோம், ஆனால் இந்த இன்ஸ்பெக்டர் வந்துட்டு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாரு, எஃப்ஐஆர் போட மாட்டேன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. இதனால் இந்த போலீஸ் வந்துட்டு வேறு வழி இல்லாமல் நான் கேஸ் எடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை, அப்படி கண்டி இது பெருசாக போச்சுன்னா வந்துட்டு நான் வந்து அரெஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும் அங்கே வந்து அப்படின்ற மாதிரி அறிவுக்கரசிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. அறிவுக்கரசி இதை பற்றி குணசேகரன், கதிர், சக்தின்ட்டு எல்லார்கிட்டேயும் போய் சொல்லிட்டு இருக்காளுங்க. அவளுங்களுக்கு எப்படியாவது இப்போ உள்ளே தள்ளியே ஆகணும் இவங்க எல்லாரையும், அதனால தான் இப்படி கங்கனை கட்டின்னு சுற்றிட்டு இருக்காளுங்கன்னு சொல்கிறாங்க. போலீஸ் ஃபோனை பேசிட்டு வந்தும் வந்துட்டு நான் கேஸ் எடுத்துக்கிறேன், எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லல, ஆனால் எஃப்ஐஆர் எல்லாம் இப்போதைக்கு போட முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் சார் போட முடியாது, அதான் எல்லா இதுவுமே இருக்கே, நீங்கள் ஏன் உங்களை மாதிரி ஆளுங்கனால தான் எல்லாரோட இதுவும் கெட்டு போயிடுது, நீங்கள் ஏன் அப்படி பண்ணுறீங்க, நீங்கள் எப்படி எஃப்ஐஆர் போடாமல் இருக்கீங்கன்னு நானும் பார்த்துறேன், இது எந்த அளவுக்கு போகுதுன்னு நானும் பார்த்துறேன்னு சொல்லிட்டு ஜனனி வந்துட்டு அவங்க அக்காங்க எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு ஹாஸ்பிட்டல் வாசலில் போயிட்டு இதுவும் இருக்கிறாங்க, போராட்டம் பண்ணுறாங்க. அவங்கள தண்டனை இது பண்ணணும், எஃப்ஐஆர் வந்துட்டு இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் அறிவுக்கரசிக்கு தெரிஞ்சு குணசேகரன் கிட்ட சொல்லிட்டு இருக்கா. அவளுங்களுக்கு இப்போ என்ன, எங்கள் எல்லாரையும் உள்ளே வைக்கணும், அதுக்காக தான் இவ்வளோ பண்ணிட்டு இருக்காளுங்கன்ற மாதிரி கோவமாக எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எங்கள் சக்திக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க, ஜனனி உங்கள் அண்ணனை ரெடியாக இருக்க சொல்லு, கண்டிப்பாக அவருக்கு இந்த இதுக்கு வந்துட்டு தண்டனை கிடைச்சே தீரும், நாங்கள் என்ன நடந்தாலும் சரி இந்த டைம் விட்டு கொடுக்கறதா இல்லைன்ற மாதிரி கோவமாக சொல்லிட்டு இருக்காங்க. சக்திக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காரு. அதோட ப்ரோமோ முடியுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.